அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தை உலுக்கிய சம்பவம், குவைத் மன்னரின் ஆழ்ந்த இரங்கல், துப்பாக்கி சூட்டில் மரணித்த இராணுவ வீரர்கள், விசாரணை தொடங்க உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் திட்டவட்டம். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் வங்கிகள் அதிரடி, வெளிநாட்டவர்கள் ஊருக்கு பணம் அனுப்பும் தொடர்பான முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து சோசியல் மீடியாவில் ஆட்டம் பாட்டம் போட்ட குவைத் போலீஸுக்கு ஆப்பு, பிரதமரின் அதிரடி நடவடிக்கை. அடுத்து குவைத் டிரைவர்களுக்கு மிக முக்கியமான தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் காவல் நிலையத்திற்குள் பாதுகாப்பு மற்றும் ஒழுக்கத்தை மீறிய இரண்டு காவல்துறை அதிகாரிகளை பணி நீக்கம் செய்துள்ளதாக குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் அதிரடியான நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். இதுல ஒரு காவல்துறை அதிகாரி என்ன செஞ்சார்னா, சோசியல் மீடியாவில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போடும் வீடியோக்களை பதிவு செய்துள்ளார். இன்னொரு போலீஸ் வந்து குற்றவாளிகளை தாக்கும் வீடியோவை அப்லோட் செய்துள்ளார். காவல்துறையின் கண்ணியத்தை மீறிய குற்றத்திற்காக இரண்டு காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஒரு மிக முக்கியமான தகவல், ரமலான் மாதத்தில் உள்ளூர் வங்கிகளின் வாடிக்கையாளர்களின் சேவை நேரங்களை மாற்றியமைக்க உள்ளதாக வங்கி அதிகாரிகள் பரிசீலித்து வருவதாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இரண்டு ஷிஃப்டாக மாற்றியமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மார்ச் மாதம் ரமலான் மாதத்தில் மார்னிங் டைம் ஷிஃப்ட் வந்து காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை, அதுபோல் செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா இரவு ஏழு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை இருக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு மிக முக்கியமான தகவல், குவைத்தில் மரணித்த இரண்டு இராணுவ வீரர்களுக்கு குவைத் மன்னர் அமீர் ஷேக் மிஷால் அல்ஹமத் அல் ஜாபல் சபா அவர்கள் தங்களில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்கள். மேலும் அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி, துப்பாக்கி சூடு பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்தில் குவைத் ராணுவ வீரர்கள் இருவர் வீர மரணம் அடைந்துள்ளார்கள். உயிரிழந்தவர்களில் ஒருவரின் பேர் பார்த்தீங்கன்னா சர்ஜன் அகமது ஃபர்ஹான் மற்றும் இன்னொருவர் சர்ஜன் தாஹி சாலே என்பவர் என்று பாதுகாப்பு அமைச்சர் ஷேக் அப்துல்லா அலி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மரணித்த இரண்டு ராணுவ வீரர்கள் தரைப்படையை சேர்ந்தவர்கள். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க மரணித்த இரண்டு ராணுவ வீரர்களை அடக்கம் செய்யும் காட்சிகள். ராணுவ பயிற்சியின் போது ஏற்பட்ட இந்த துயர சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக குவைத்தின் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் கவனக்குறைவால் ஏற்பட்டதா இல்லை இதில் ஏதாவது சதி உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. அடுத்த ஒரு மிக முக்கியமான தகவல், குவைத்தில் வேக வரம்பை மீறும் டிரைவர்களுக்கு சம்மன் அனுப்பும் நடைமுறைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகத்தின் போக்குவரத்துறை அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பிட்ட சாலைகளில் நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை விட அதிகமான வேகத்துடன் வாகனத்தை ஓட்டினால் டிரைவர்கள் ஏஐ டெக்னாலஜி கேமரா மூலம் கண்டறியப்பட்டு உடனே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல் அவர்களின் வாகனமும் அறுபது நாட்கள் பறிமுதல் செய்யப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. அதுபோல ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் சாலை போக்குவரத்து தொடர்பான கடுமையான சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட உள்ளன. அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. சீட் பெல்ட் அணியாவிட்டால் முப்பது குவைத் தினார் ஃபைன், ஃபோன் பேசினால் எழுபத்தஞ்சு Kuwait dinar fine, red signal கிராசிங்க்கு நூற்றி ஐம்பது குவைத் தினார் ஃபைன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் திர்பாலக் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் டியூட்டி அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினஞ்சாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எண்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தொம்போது தினார் நானூற்றி எழுபத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஏழு தினார் இருபத்தி ஒன்பது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.